கலைஞர் ஒரு வார்த்தை சொல்லுவார். ஒரு மந்தையில ஆடு போகுது, ஒரு 100 ஆடு 200 ஆடு போகுது வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஆடுக்கு அடிபட்டுருச்சு. அந்த ஆட்டை மேய்ப்பவர் என்ன பண்ணுவாரு? அந்த ஆட்டை தூக்கி தோல்ல போட்டுக்குவாரு. தோல்ல போட்டுக்கிட்டு கொண்டு போயிட்டு மருத்துவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாரு. இதுதான் சமூக நீதி. எங்க ஒருத்தர் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ, எங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, எங்க ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்காங்களோ அவர்களை பாதுகாப்பது, அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, அதுதான் சமூக நீதி. டாக்டர் கலைஞர் தான் முதன் முதலாக பெண்களுக்கான சம உரிமையை, சொத்தில் சம உரிமையை சட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர். இன்னைக்கு இது எவ்வளவு பெரிய மாற்றம் இது.
முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு என்.கே. மூர்த்தி அவர்களுடன் சில கேள்விகள் கேட்க இருக்கிறோம். வாங்க. வணக்கம் சார். சார், இன்றைய காலகட்டத்துல இன்னும் இந்த சமூக நீதி, சம உரிமை, சம வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காம இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? இப்ப ரீசெண்டா கூட முதலமைச்சர் திரு mk Stalin அவர்கள் வந்து சமூக நீதி பத்தி பேசிட்டே இருக்காரு. எனக்கும் சமூக நீதி என்ன இப்ப இருக்க இளைஞருக்கு நிறைய பேருக்கு தெரியாது, இந்த ஜென்சி அவங்களுக்குலாம் இந்த சமூக நீதி பத்தி பேசிட்டே இருக்காரு அப்படின்னா என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நல்ல ஒரு டாபிக் இது. முதல்ல இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதன் பின்னாடி தான் இந்த சமூக நீதி தேவையா இல்லையான்றத நம்ம வந்து பேசலாம். அது ஏன் பேசுறாங்கன்றது புரியும். இந்த சமூக கட்டமைப்புன்றது தொழிலை மையமாக வைத்து சாதியாக்குனாங்க. சாதியை மையமாக வைத்து அதுல உயர்வு தாழ்வு பிரிச்சாங்க இல்லையா? அந்த உயர்வு தாழ்வுக்கு கடவுளை சாட்சியாக வச்சாங்க. கடவுளை சாட்சியா வச்சவங்க அதுக்கு பாதுகாவலரா பார்ப்பனர்களை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. எல்லாத்துக்கும் மேல பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இதுதான் ஆரிய தர்மம், இதுதான் மனு தர்மம். அதாவது நாம எல்லாம் யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்? மன்னருக்கு கட்டுப்பட்டவர்கள். நமக்கு மன்னர் யாரு? உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழ்நாட்டினுடைய மன்னர், தமிழ்நாட்டினுடைய ஆட்சியின் தலைவர் முதலமைச்சர் mk Stalin, இந்தியாவுடைய ஆட்சியினுடைய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி. மக்கள் எல்லோரும் மன்னருக்கு கட்டுப்பட்டவர்கள். மன்னர் கடவுளுக்கு கட்டுப்பட்டவர், கடவுள் சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டவர். கடவுள் யாருக்கு கட்டுப்பட்டது? சாஸ்திரம், வேதம். அந்த வேதத்துக்கு கட்டுப்பட்டதுதான் கடவுள். அந்த வேதம் யாருக்கு கட்டுப்பட்டதுன்னா பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டது, பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது. இப்ப புரியுதா நாம எங்கிருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு? நாம மன்னர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள், மன்னர் கடவுளுக்கு கட்டுப்பட்டவர், கடவுள் சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டவர், சாஸ்திரம் பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது. இப்ப எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல பிராமணர்கள் இருக்கிறார்கள், இப்போதும் இருக்கிறார்கள். இந்த சமூகம் இப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. தொழிலை மையமாக வச்சு சாதியாக்கலாம். ஆசாரி தொழில் செய்யறவன் ஆசாரி, அது ஒரு சாதி. துணி துவைக்கிறவன் வண்ணான், அது ஒரு சாதி. இப்படி தொழிலை மையமாக வைத்து சாதியாக்கி அந்த சாதியில ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி அந்த ஏற்றத்தாழ்வுக்கு சாட்சியாக கடவுளை கொண்டாந்து நியமனம் பண்ணி அந்த கடவுளுடைய பாதுகாவலராக பார்ப்பனர்கள் வந்து நின்று நம்மளை எல்லாம் ஆட்சி அதிகாரத்தை செய்து கொண்டிருப்பவர் அவர்கள் தான். இதுதான் இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு, இப்படிதான் இருக்குது. இப்ப பார்ப்பனர்கள் யாரை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கல்வி. பார்ப்பனர்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு. மற்ற எல்லாம் குலத்தொழில் செய்யணும். துணி துவைக்கிற புள்ள துணி துவைக்கணும், பார்பர் ஷாப்ல வேலை செய்யறவன் புள்ள பார்பர் ஷாப் வேலை தான் செய்யணும், ஆசாரி வேலை செய்யறவன் புள்ள ஆசாரி தொழிலுக்கு போகணும், செருப்பு தைக்கிறவன் புள்ள செருப்பு தைக்கணும். இப்படித்தான் இந்த சமூகம் ஏறத்தாழ 2000 ஆண்டுகளாக இருந்தது, அடிமைகளாக இருந்தது. இப்ப இந்த சமூக நீதி வந்தப்பதான் ஆக்சிஜன் மாதிரி எல்லாருக்கும். இந்த சமூக நீதின்றது என்ன? எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கும் கிடைக்கணும், வாய்ப்பு கிடைத்தால் எல்லோரும் திறமைசாலிகள் தான் அப்படின்றதுதான் சமூக நீதி. சமூக நீதினா ரொம்ப சுருக்கமா கலைஞர் ஒரு வார்த்தை சொல்லுவார். ஒரு மந்தையில ஆடு போகுது, ஒரு 100 ஆடு 200 ஆடு போகுது வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஆடுக்கு அடிபட்டுருச்சு. அந்த ஆட்டை மேய்ப்பவர் என்ன பண்ணுவாரு? அந்த ஆட்டை தூக்கி தோல்ல போட்டுக்குவாரு. தோல்ல போட்டுட்டு கொண்டு போயிட்டு மருத்துவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாரு. இதுதான் சமூக நீதி. எங்க ஒருத்தர் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ, எங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, எங்க ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்காங்களோ அவர்களை பாதுகாப்பது, அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, அதுதான் சமூக நீதி. இப்ப அந்த ஆடு மேய்க்கிறாரு, அவருக்கு மத்த ஆடு மேல கோவமா? ஏன் அந்த
அந்த ஆடுக்கு அடிபட்டுருச்சு, அதனால அவரு உதவி செஞ்சார்.
அதனால உதவி செய்யறாரு. அதுதான் ரிசர்வேஷன் பாலிசி, இடஒதுக்கீடு என்பது அதுதான். 2000 ஆண்டு காலமாக இங்க தலைக்கு பிறந்தவன் பிராமணர், என்ன தோல்ல பிறந்தவன் வைஷ்ணியர், இடுப்புல பிறந்தவன் சத்திரியன், தொடைக்கு பிறந்தவன் பஞ்சமர், இப்படி 4 வர்ணங்களாக பிரித்து இங்க காலாகாலமாக ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் கிடைக்காமல், எந்த உரிமையும் கிடைக்காமல் அவனை புறக்கணிக்கப்பட்டு வந்தாங்க. தந்தை பெரியாரு அதுக்கு முன்னாடி நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னாடிதான் 1921 எல்லோருக்கும் கல்வி கொடுக்கணும், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், எல்லா சாதியினரும் அதுல பங்கெடுக்கணும் அப்படின்னு முன்னுரிமை கொண்டு வந்தாங்க. 1927 அதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணாங்க. இது போன வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப அதை தொடர்ந்து பெரியார் வெளியில வராரு, அதை தொடர்ந்து அண்ணா வராரு, அதை தொடர்ந்து கலைஞர் வராரு. இப்படி இவங்க எல்லாம் வந்து போராடி பெற்றுக் கொடுத்தது தான் சமூக நீதி. அதை தான் நம்மளுடைய முதலமைச்சர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தொடர்ந்து சமூக நீதியை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. சமூக நீதின்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும். சாதியினுடைய அடிப்படையில இன்னாரும் புறக்கணிக்க கூடாது, மதத்தினுடைய அடிப்படையில ஒருத்தரை புறக்கணிக்க கூடாது, ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்காமல் விட்டுவிடக்கூடாது அப்படின்றதுக்கு தான். இப்ப மகாபாரதத்தை எழுதியவர் யாரு? வியாசர் முனிவர். அவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர்? மீனவ சமூகத்தை சேர்ந்தவர். ராமாயணத்தை எழுதியது யாரு? வால்மீகி. வால்மீகியாகப்பட்டவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர்? வேட்டைக்கார சமூகத்தை சேர்ந்தவர். ஆக திறமை எல்லோருக்கிட்டையும் இருக்கிறது. ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் திறமை இருக்குது. நம்ம என்ன நினைச்சுக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிராமணர்களுக்கு மட்டும்தான் திறமை இருக்குது, எல்லாம் நீண்ட காலமா சொல்லிட்டு வராங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க என்னப்பா ஐயர்வாள், அவங்களுக்கு நல்லா எல்லா தகுதியும் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது அப்படின்னு. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது, நமக்கு வாய்ப்பை மறுக்கப்பட்டது. அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு சுலபமாக வாய்ப்பு கிடைச்சது, நமக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்து, வாய்ப்பு கிடைக்காமலும் இல்லை, வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நம்மளை விடவே இல்லை. இன்னைக்கு கூட நம்ம பிள்ளைகள் வந்து மருத்துவக் கல்லூரியில போய் சேரணும் அப்படின்னு கேட்டா நீட் வேணும்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அங்க ஒரு டெஸ்ட் வச்சு அந்த படிப்புக்கே போக முடியாத அளவுக்கு அதை மறுக்கிறாங்க. நாம ஏன் நீட்டு வேண்டாம்னு சொல்லி எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நீட்டு வேண்டாம்னு சொல்லி தொடர்ந்து எதிர்த்து அதுக்கான போராட்டங்களை கட்டமைச்சிட்டு வரோம். இந்த திராவிட இயக்கங்கள், திராவிடர் கழகமாக இருக்கட்டும், தந்தை பெரியார் திராவிடர் கழகமாக இருக்கட்டும், திராவிட இயக்க தமிழர் பேரவையாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இது அத்தனையுமே சமூக நீதியினுடைய கட்டமைப்பை உருவாக்கி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த இயக்கங்கள் இந்த இயக்கங்கள். இப்ப இந்த இயக்கங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி. அது RSS பின்புலத்துல வந்த கட்சி. RSS பின்புலம்ன்றது என்ன? RSS யாரு அப்படின்னு கேட்டா, RSS என்பதே ஒரு சமூகத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. எந்த சமூகத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அமைப்பு அப்படின்னு கேட்டா, அது பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு அப்படின்னா என்ன? மீண்டும் பழைய 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோமோ, தீண்டத்தகாதவனுக்கு கல்வி கொடுக்கக்கூடாது, குலத்தொழில அவன் தொழில் சாதி தொழில அவன் செஞ்சிட்டு இருக்கணும் அப்படின்றத வலியுறுத்தக்கூடிய அப்படின்ற கட்டமைப்பை பலப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் RSS. ஏன் நம்ம RSS எதிர்க்கிறோம் அப்படின்னு கேட்டா, நீங்க எங்களை படிக்க விட மாட்டீங்க, நீங்க எங்களை வந்து வளர விட மாட்டீங்க, எங்களுக்கு வேலை வாய்ப்புல நீங்க முன்னுரிமை கொடுக்க மாட்டீங்க, அதனால உங்களை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட இயக்கங்களும் RSS இயக்கம் ஆகிய பாஜகவையும் நாங்க தொடர்ந்து எதிர்த்துருக்கிறோம். இப்ப இந்த பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்க இல்ல, இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளா இருக்குல்ல, இவர்கள் எல்லோருமே போலியாக சமூக நீதி பத்தி பேசுவாங்க. ஆனா பின்னாடி ஒரு காலகட்டத்துல இன்னும் 20 ஆண்டுகாலத்துக்கு பின்னாடி நீங்க போய் பாத்தீங்கன்னா, நமக்கு கல்வியை மறுக்கப்படும் போது அவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. சமூக நீதிக்கு எதிரானவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில இன்னைக்கு சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனையுமே, அது பிஜேபி, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனுடைய அமமுக, இப்படி எல்லா கட்சிகளுமே சமூக நீதிக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சிகள் தான். ஆனா அவர்கள் போலியாக பேசுவார்கள். என்னன்னா, நாங்களும் சமூக நீதியை வலியுறுத்துவோம், நாங்களும் ரிசர்வேஷனை கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவர்கள் இந்த சமூக நீதியை ஒழித்து திராவிட இயக்கத்தை ஒழிக்கணும்னா சமூக நீதி ஒழிக்கணும், அவ்வளவுதான் அவங்களுடைய சித்தாந்தமே அதுதான். இன்னைக்கு எதுக்காக வந்து விஜயில இருந்து எல்லாம் அந்த ஃபைட் பண்றதுக்கான காரணம் எல்லாம் RSS உடைய பின்புலத்துல இருக்காங்க. சீமானா இருக்கட்டும், இவங்க எல்லாமே RSS உடைய பின்புலத்துல இருக்கக்கூடியவர்கள். ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கணும். நாம எப்பவுமே இந்த சமூகத்தை பார்க்கிற பார்வையில நாம இரண்டு பாகமாக பிரிச்சு பார்க்கணும். ஒண்ணு ஆரிய கட்டமைப்பு, அதுதான் 2000 வருஷமா இருந்துட்டு இருக்கிறது. ஆரிய கட்டமைப்புன்றது என்ன கேட்டா, தொழிலினுடைய அடிப்படையில சாதியை கட்டமைக்கிறது, சாதியினுடைய அடிப்படையில ஒருவனுக்கு கல்வி கொடுக்கறது, வேலை வாய்ப்பு கொடுக்கறது. இன்னொன்னு திராவிட கட்டமைப்பு, திராவிட சித்தாந்தம், அது சமூக நீதியை பத்தி பேசக்கூடியது. அந்த சமூக நீதி எதை வந்து பேசும் அப்படின்னு கேட்டா, யார் யாருக்கெல்லாம் ஒடுக்கப்பட்டிருந்தாங்களோ, யார் யாரெல்லாம் பிற்படுத்தப்பட்டிருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் ரிசர்வேஷனை கொடுத்து, இடஒதுக்கீடை கொடுத்து, அவர்களை எல்லாம் படிக்க வச்சு அவர்களை மேலே கொண்டு வந்து பொருளாதாரத்தில் மேம்பட வைப்பது, சமூகத்தை ஒழுங்குபடுத்துவது. இந்த ரெண்டு கட்டமைப்பு தான் இந்தியாவில் இருக்குது. ஆரிய கட்டமைப்புன்றது வந்து பார்ப்பனர்களுடைய கட்டமைப்பு, அது மிக ஸ்ட்ராங்காகவும் உறுதியாகவும் வலுவாகவும் இருக்கிறது. அது 2000 ஆண்டுகளாக இருக்கிறது. அதை உடைத்து எரிய வேண்டும் என்பதற்காக தான், அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான் திராவிட இயக்கங்கள் இந்தியாவிலேயே முதன் முதலாக குரல் கொடுத்து இன்னைக்கு ஃபைட் பண்ணி போராடி கொண்டிருக்கிறார். இந்த சமூகத்தில் இன்னொரு பார்ட் ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆண்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள், பெண்கள் எல்லாம் தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுக்காம வச்சிருந்தாங்க, பெண்களுக்கு கல்வி கொடுக்காம வச்சிருந்தாங்க. பெண்கள் வேலையே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக் கொடுக்கறது, அதுக்கடுத்து அந்த குழந்தைய பராமரிக்கிறது, சமைக்கிறது, இதோட அவங்களுடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. இதுதான் இந்தியாவில பெண்களுக்கான இருக்கக்கூடிய நிலைமை. ஆனா இன்று இந்த பெரியார் வந்த பின்னாடி, அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கின பின்னாடி, கலைஞர் முதலமைச்சராக வந்த பின்னாடி ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் இருக்கிறத 1989ல பெண்களுக்கு சொத்துல சம உரிமை இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். யாரு? கலைஞர். இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறவன், பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரவன் என்னன்னு கேட்டா, எவ்வளவு சொத்து இருக்குது உங்க வீட்டுல, அதுல எவ்வளவு நமக்கு தேரும் அப்படின்னு கணக்கு போடுறான். தெரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பெண்கள் எல்லாம். இன்னைக்கு வந்து என்னன்னு கேட்டா, எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து, எங்க தாத்தா சம்பாதிச்ச சொத்து, அதுல எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பெண்கள் இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது கிராம வரலும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு இது தமிழ்நாடு தான் முத முதல்ல கொண்டு வந்த திட்டம்.